வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மத்திய அரசு அதிரடி அப்படிங்கிறது முதல் டாபிக். அரசு தேர்வுகளில் சில பேர் முறைகேடுகளில் ஈடுபடுறாங்க பார்த்தீங்களா, அதனை தடுப்பதற்காக மத்திய அரசாங்கம் சட்டத்தில் சில சேஞ்சஸை வந்து கொண்டு வந்தாங்க. கடுமையான தண்டனைகளை வந்து கொடுக்கணும். ஸோ தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் தான் குற்றங்கள் குறையும் அப்படிங்கிற அந்த கோணத்தில் சில சேஞ்சஸை வந்து கொண்டு வந்தாங்க. உதாரணத்துக்கு 5 வருடம் சிறை தண்டனை. அரசு தேர்வுகளில் யாராவது முறைகேடுகளில் வந்து ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 வருட சிறை தண்டனை, 1 கோடி ரூபா வரைக்கும் ஃபைனு, அபராதம் 1 கோடி வரைக்கும், அதுக்குள்ளே எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், 1 கோடி மேக்சிமம் 1 கோடி வரைக்கும் ஃபைனு அப்படின்னு சொல்லிட்டு சில சேஞ்சஸை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ அது அந்த ரூல் வந்து அமலுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றே சொல்லியிருந்தேன், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலுடைய ஆணி தேரோட்டம் வந்து நேற்று நடந்துச்சு. அந்த தேரோட்டத்தை அது ஆரம்பிச்சு 6:40 காலையில் 6:40க்கு வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. வடம் வந்து அருந்துருச்சு, அடுத்தடுத்து வடம் வந்து அருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை நம்ம பார்த்துருப்போம். பக்தர்கள் கூட 500 வருடங்களுக்கு மேலாக நெல்லையப்பர் கோவிலில் ஆணி தேரோட்டம் வந்து நடக்குது. தேரோட்டத்தின் போது வடம் அருந்ததாக இதுக்கு முன்னாடியெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை, இப்போதான் அடுத்தடுத்து வடம் வந்து அருந்திருக்கு. ஹிந்து சமய அறநிலையத்துறை இதெல்லாம் வந்து கவனிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள் நிறைய பேர் சமூக வலைதளத்தில் கேள்விகள் வந்து எழுப்பியிருந்தாங்க. இப்போ ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வடம் அருந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, பக்தர்கள் ஒட்டுமொத்தமாக பக்தி பரவசத்தில் இழுத்ததால் வடம் அருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சேகர் பாபு அவர்கள் ஒரு விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. நெம்புகோல் தருவதற்கு முன்பாக பக்தர்கள் தேரை வந்து இழுத்துட்டாங்க, பக்தர்கள் ஒட்டுமொத்தமாக பக்தி பரவசத்தில் இழுத்ததுனால வடம் அருந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. இது ஒரு விளக்கமா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவினர் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கள்ளக்குறிச்சி சம்பவம் இருக்குல்ல, இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தின் எதிரொலியாக இப்போ வந்து எதிர்கட்சிகள் எல்லாமே போராட்டத்தில் வந்து களமிறங்கியிருக்காங்க. தமிழக பாஜக இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் போராட்டத்தை நடத்துறதுக்கு அண்ணாமலை அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. அப்படி போராட்டம் நடத்த போன பாஜகவுடைய நிர்வாகிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள காவல்துறையினர் வந்து கைது செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு பரவலாக பேசப்படுது. உதாரணத்துக்கு நீங்க வந்து மதுரையை பார்த்தீங்கன்னா, மதுரையில் ஹெச் ராஜா அவர்கள் தலைமையில் போராட்டம் நடந்திருக்கு. இந்த போராடுவதற்காக ஹெச் ராஜா அவர்கள்லாம் வந்திருக்காரு. ஆனால் போராட்டத்துக்கு அனுமதி இல்லை, அனுமதியை மீறி போராட்டம் வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அனுமதியை வந்து நாங்கள் கொடுக்கல, ஸோ அதை தாண்டி போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட வந்தவர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை. அது மாதிரி சேலத்துலையும் காவல்துறையினருக்கும் பாஜக நிர்வாகிகளுக்கும் இடையே சில தள்ளுமுள்ளு வார்த்தை மோதல்களை நம்ம வந்து பரவலாக பார்க்க முடிஞ்சிச்சு. திருவள்ளூர்ல அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் திருவள்ளூர்ல புரொட்டஸ்ட் நடத்துறதுக்கு அவருக்கு வந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த உத்தரவின் பேரில் அவர் வந்து திருவள்ளூர் நோக்கி வந்து போகும்போது வழியிலேயே அவர் தடுத்து நிறுத்தப்பட்டு அவரை வந்து அந்த அவரோட வந்த பாஜக நிர்வாகிகள் எல்லாத்தையும் மண்டபத்தில் வந்து தங்க வைக்கிறது, அடைச்சி வைக்கிறது, இது மாதிரியான ஒரு சூழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் புகைப்படங்களோட பதிவுகள் வந்து போடுறாங்க. இதற்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஜனநாயக நாட்டில் வாழ்கிறோம், இங்கே கருத்தை சொல்றதுக்கு போராடுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. ஆனால் போராடவே கூடாது, இந்த விவகாரத்தை திமுக அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்னா அது என்ன மாதிரியான மனநிலை? இந்த எதிர்ப்புகள் எல்லாத்தையும் மீறி நாங்கள் வந்து போராட்டத்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காரு. இந்த போராட்டத்தில் தமிழக பாஜகவுடைய முக்கியமான 3 டிமாண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 1, 1000 டாஸ்மாக் கடைகளை முதல் கட்டமாக மூடணும். இந்த கள்ளச்சாராய சம்பவம் நடந்துச்சு பார்த்தீங்களா, இதற்கு பொறுப்பேற்றுக் கொண்டு ஃபர்ஸ்ட் கட்டமாக 1000 டாஸ்மாக் கடைகளை மூடணும் அப்படிங்கிறது முதல் டிமாண்டாக முன் வச்சிருக்காங்க தமிழ்நாடு பாஜக. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, மதுவிலக்குத்துறை மினிஸ்டர் முத்துசாமி அவர்கள் பதவி நீக்கம் செய்யப்படணும், அவர் பதவி விலகணும் அப்படிங்கிறது ரெண்டாவது டிமாண்டா முன் வச்சிருக்காங்க. மூணாவது, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கள்ளக்குறிச்சி போய் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பார்வையிடணும், அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும் அப்படிங்கிற இந்த 3 டிமாண்டை முன் வச்சு தான் இன்னைக்கு தமிழக பாஜக ப்ரொட்டஸ்ட்டை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த ப்ரொட்டஸ்ட்டை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து சில பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.